சென்னை உயர்நீதிமன்ற சாலையில் வேகத்தடையில் மெதுவாக சென்றபோது வழக்கறிஞர் ராஜீவ்காந்தியின் ஸ்கூட்டர் மீது விசிக தலைவர் திருமாவளவன் சென்ற கார் மோதியதாகவும், மோதியது ஏன் என்று கேள்வி எழுப்பியதால் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தியை விசிகவினர் சுற்றி வளைத்து தாக்கி அவரது ஸ்கூட்டரையும் சேதப்படுத்தியதாகவும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. பாதிக்கப்பட்ட வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அளித்த புகார் மனுவில் திருமாவளவன் தூண்டுதலின் பேரில் விசிகவினர் தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்திருந்தார். இந்த புகாரில் எஸ்பிளனேடு போலீசார் இதுவரை முதல் தகவல் அறிக்கை ஏதும் பதிவு செய்யவில்லை என்று கூறப்படுகிறது. வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி தனியார் மருத்துவமனை ஒன்றில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் திருமா மீது புகார் அளித்த வழக்கறிஞர் ராஜீவ்காந்தியின் குடும்பத்தினரையும் செய்தி வெளியிட்ட மீடியா நிறுவனங்களையும் தொடர்பு கொண்டு விசிகவினர் தொடர்ந்து கொலை மிரட்டல் விடுத்து வருகிறார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து பேசுகிறேன். என்னோட பேர் இளமதி. இப்போ ஒரு நியூஸ் வந்து போட்டிருக்கீங்கல்ல, ஃப்ளாஷ் நியூஸு.
என்ன நியூஸ்மா?
எங்கள் தலைவர் வந்த கார் வந்து ஒரு பைக்கு மேலே மோதிருச்சு அப்படின்னு செய்தி போடுறீங்க. திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கீங்க. ஒரு நாளைக்கு வந்து உங்கள் பாலிமர் செய்தி அடிச்சு உடச்சாதான் நீங்கள் திருந்துவீங்கன்னு நினைக்கிறேன் நான். அது வர நீங்கள் வந்து இது மாதிரி தான் போட்டுட்டு இருப்பீங்க. ஏன்னா இன்னும் எங்களோட குணத்தை நாங்கள் காட்டாமல் இருக்கோம், பொறுமையாக போயிட்டு இருக்கோம்.
இதற்கிடையே வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி திட்டமிட்டே திருமாவளவனின் வாகனத்திற்கு குறுக்கே சென்று தாக்குதல் நடத்த முயன்றதாக கூறி விசிகவினர் வீடியோ ஒன்றை வெளியிட்டனர். அந்த வீடியோவிலேயே திருமாவளவன் சென்ற கார் அவரது வாகனத்தை இடித்ததும் ராஜீவ்காந்தி திரும்பி கார் ஓட்டுநரை நோக்கி கேள்வி கேட்பதும் மிக தெளிவாக பதிவாகியுள்ளதாக ராஜீவ்காந்தியின் சகோதரர் ஆதாரத்துடன் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த நிலையில் திருமாவளவனை தாக்க வந்ததாக கட்சியினர் கதையளந்து விடுவதாகவும் புகாரை வாபஸ் பெறும்படி 500க்கும் மேற்பட்டோர் போன் செய்து கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் தெரிவித்தார்.
என்னோட அண்ணனோட நம்பரை, ஃபோன் நம்பரை சமூக வலைத்தளங்களில் போட்டு இவர் தான் ராஜீவ் காந்தி அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இவர் கால் பண்ணி எல்லாரும் த்ரெட்னிங் பண்ணுங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதனால் அன்றைக்கி சம்பவம் நடந்த அன்றைக்கி ராத்திரியிலேருந்து ஒரு இப்போ வரைக்கும் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 500 கால்கிட்ட வந்திருக்கும். 500 பேர்கிட்ட ஃபோன் பண்ணியிருப்பாங்க. ஃபோன் பண்ணி உன்னை கொன்றுவேன், அது பண்ணிவிடுவேன், இது பண்ணிவிடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டிகிட்டே இருக்காங்க. எங்களுக்கு முறையான பாதுகாப்பு கொடுத்து எங்களுக்கு தேவையான சட்டப்படி என்ன பண்ணணுமோ அதை பண்ணால் மட்டும் போதும். வேறு எந்த ஒரு கோரிக்கையுமே எங்களுக்கு தேவையில்லை.
மதுரை மாநாட்டில் அத்துமீறிய Vijay ரசிகரை பவுன்சர் தூக்கி வீசியதற்கே பெரம்பலூரில் புகாரை பெற்று போலீசார் தவெக தலைவர் Vijay மீது FIR பதிவு செய்தனர். அதற்கு 0 FIR என்று காரணம் ஒன்றையும் போலீசார் தெரிவித்தனர். விபத்து மற்றும் தாக்குதல் சம்பவம் தொடர்பாக தகுந்த வீடியோ ஆதாரம் இருந்தும் வழக்கு பதிவு செய்ய தயங்குவது ஏன் என்பதே நடுநிலையாளர்களின் கேள்வியாக உள்ளது. அதே நேரத்தில் திருமாவளவனின் காருக்கு முன்னால் சென்றிருக்க வேண்டிய காவல்துறையினரின் பாதுகாப்பு வாகனம் ஏன் அவரது காருக்கு பின்னால் சென்றது என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன் மற்றும் வேல்ராஜ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.